வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்முடைய சேனலில் விற்பனைக்கு பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Swift Dzire ZXI 2017 models, ரெண்டு ஓனர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டாங்க. வாங்குறவங்க தேர்ட் ஓனர். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 மந்த் லைவில் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70%க்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு செடான் காரு. Swift dzire எதிர்பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த காரை ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு நம்ம வாங்கி கொடுக்க முடியும். வண்டியில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, central lock, Android touch screen போட்டிருக்காங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும் சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ வண்டியோட எக்ஸ்டீரியர் பாருங்கள், நல்ல ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சி சரௌண்டிங்ஸில் இருக்குது. ஸோ உங்களுக்கு லிட்டருக்கு கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள். வண்டியோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ வண்டி வாங்குறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. நல்லா வேலை செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,05,000 வரைக்கும் ஓடி இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு தான். ஸோ அந்த வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்க முடியும். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,10,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். Thank you so much. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.